அதாவது டெல்லி அரசுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அந்த ஆண்டிற்கான மதுபான கொள்கை முறைகேடு நடந்திருப்பதான குற்றச்சாட்டு எழுந்தது. ஏற்கனவே அந்த விவகாரத்தை தொடர்ந்து ஆஹ் அமலாக்கத்துறையானது தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தது. குறிப்பாக டெல்லியுடைய அமைச்சராக, கல்வி அமைச்சராக இருந்து அதே போல ஆம் ஆத்மி மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அனி சிசோடியா அவர்களை வந்து அமலாக்கத்துறை முதலில் கைது செய்தது. அதன் பிறகு ஆஹ் ஆம் ஆத்மி துறை ஆம் ஆத்மி கட்சியில எம்பியா இருக்கக்கூடிய சஞ்சய் சிங்கையும் அமலாக்கத்துறை கைது செய்தது. இந்த நிலையில ஆஹ் இதில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் தொடர்பு இருப்பதாக கூறி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இதுவரை எட்டு முறை அமலாக்கத்துறையானது சம்மன் வழங்கியிருக்கிறது. இருப்பினும் தேவைப்பட்டால் வீடியோ கான்பரன்சிங் வாயிலாக பதிலளிக்க தயாராக இருப்பதாக அரவிந்த் கெஜ்ரிவால் இதற்கு முன்பு கூறியிருந்தார். ஆனால் நேரடியாக விசாரணைக்கு ஆஜராக முடியாது என்பதை அவர் மறுத்திருந்தார். இந்த நிலையில அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவால் மீது நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் செய்திருந்தது. அந்த மனுவானது அதாவது அமலாக்கத்துறையினுடைய தொடர்ந்து நிராகரிப்பதாகவும் அவர் ஆஜராக வேண்டும் அப்படின்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் நீதிமன்றத்துல அந்த வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு நேற்று தான் நீதிமன்றத்துல வந்து விசாரணை நடத்தப்பட்டது. அதுல அரவிந்த் கெஜ்ரிவால், அதாவது அந்த டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்துலதான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கப்பட்ட, அதாவது விசாரணைக்கு ஆஜராகல அப்படின்றதுக்காக கைது செய்யக்கூடாது அப்படின்றதுதான் அந்த வழக்கோட விவரம். அதன் அடிப்படையில அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டு பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து அந்த பிணை தொகை வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த அடிப்படையில தற்போது ஒன்பதாவது முறை இன்று மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது ஆம் ஆத்மி தரப்பிலிருந்தும் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பிலிருந்தும் என்ன சொல்லப்படுதுன்னா, இது ஒரு ஆஹ் எந்த ஒரு ஆதாரம் இன்றி தங்கள் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டு, ஆதாரம் இல்லாமல் விசாரணைக்கு ஆஜராக முடியாது என்பதுதான் அவர்கள் தரப்பிலிருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால நாங்கள் நேரில் ஆஜராக முடியாது அப்படின்றத தொடர்ந்து வலியுறுத்தி வராங்க. தொடர்ந்து சம்மனை நிராகரித்து வருகிறார்கள். இன்னொரு புறம் நம்ம பார்க்கும்போது நேற்று கூட ஆஹ் தெலுங்கானாவுடைய தெலுங்கானாவோட பிஆர்எஸ் மேலவை உறுப்பினரும் அதே போல ஆஹ் சந்திரசேகர் ராவுடைய மகளா இருக்கக்கூடிய கவிதா இதே டெல்லி அமலாக்க டெல்லியில் இருக்கக்கூடிய மதுபான கொள்கை அந்த வழக்குலதான் அமலாக்கத்துறை நேற்று அவர்களை கைது செய்து தற்போது டெல்லிக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். ஸோ இது போன்று தொடர்ந்து அமலாக்கத்துறை அங்கு விசாரணை நடத்துவதும் கைது நடவடிக்கையும் தொடர்ந்து இருக்கிறது. இனி ஆம் ஆத்மி தரப்பிலிருந்து இது இது குறித்தான இன்னும் வீரியம் அதிகப்படுமா, என்ன மாதிரியான விசாரணைகள் நடத்தப்படும், அதுக்கு அமலாக்கத்துறை என்ன மாதிரியான எதிர்வினை ஆற்றப் போகிறது என்பதை பொறுத்து.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி வசந்தி.